இந்த மாதிரி நிறைய கொஞ்சம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் கொஞ்சம் இப்ப கூட இப்போ வரைக்கும் கூட ஒரு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன் பட் அப்பப்போ கொஞ்சம் நியூஸ்ல பார்ப்பேன் சார் வந்து அவுட் பண்ணுவார் போவாரு நமக்கு வந்து உண்மையிலேயே ஒரு பயங்கர ஒரு மோட்டிவேட்டிங்கா இருக்கும் சோ நிச்சயமா இன்னும் மேலும் மேலும் இன்னும் இன்னும் இந்த மாதிரி நிறைய வந்து நான் கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான் இந்த இன்னொரு ஒரு சின்ன ஒரு சீக்கிரட் சொல்லிக்கிறேன் ஆக்சுவலி ஐயா வந்து என்னோட எஸ்எம்எஸ் படம் பார்த்துருக்காரு ஆக்சுவலி என்னோட எஸ்எம்எஸ் படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா ரசிச்சிருக்காரு ரசி தான் அவர் சொல்ல சொல்லியிருக்காருன்னா இந்த டேரக்டர் வச்சு உதய் சார் வச்சு பண்ண ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருப்பாரு அப்படின்னா என்னோட உதய் சாரோட ஃபர்ஸ்ட் படம் வந்து இந்த கல் ஒரு கண்ணாடிங்கிற டேரக்டர் வந்து நான் அதாவது சிவமாஸ் படத்தோட படத்தோட டேரக்டர் தான் அவர் வந்து ராஜேஷ்

சேகர் சேகர்பாபு சார் என்ன வந்து அவர் கூட்ட ஒரே வார்த்தைக்காக நாங்க இங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் இந்த இந்த நிகழ்ச்சி ரொம்ப அழகா வந்து நடத்தி சந்தேகம் எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் நன்றி நன்றி